ஏய் போடா, அதெல்லாம் இறக்க முடியாது, போடா. ஏ போடா. டேய் போடா.
கொடைக்கானலில் தனது கடைக்கு முன்பாக காரை நிறுத்திவிட்டு வேறு கடையில் பொருட்கள் வாங்கியதால் ஆத்திரத்தில் சுற்றுலா பயணியின் காரை தாக்கும் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. திருச்சியைச் சேர்ந்த மனோஜ் சித்தார்த் தனது மனைவி மற்றும் குழந்தையோடு திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலுக்கு சுற்றுலா சென்றுவிட்டு திரும்பியிருக்கிறார். அப்போது பெருமாள்மலை பகுதியில் சாக்லேட் கடை முன்பாக காரை நிறுத்திவிட்டு அருகில் உள்ள பழக்கடைக்கு சென்று பழம் வாங்கியிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த சாக்லேட் கடை உரிமையாளர் அயூப்கான் மற்றும் சிவா, ராகுல் ஆகியோர் சேர்ந்து கார் கண்ணாடி, சைடு மிரர் ஆகியவற்றை உடைத்ததோடு மனோஜையும் தாக்கியதாக.